ஓகே.
எது நமக்கு மிக அவசியமா வேணும்னா முதல் விஷயம் நம்ம வீட்டுல எப்பவும் பழங்கள் இருக்கணும். நிறைய பழங்கள் இருக்கணும். தட்டு ஒரு கூட நிறைய பழங்கள் வந்து நம்ம சாப்பிட்ற இடத்துல இருந்ததுன்னா அதுவே ஒரு மிகப்பெரிய முதல் நிலை தேர்வா இருக்கும். அதுல சில விஷயங்கள் ஒருவேளை பழுத்து கொஞ்சம் வெம்பிருச்சு அப்படின்னா கூட அது நமக்கு பயன் இல்லாம இருக்கலாம். அதை அப்படியே கொண்டு போய் மண்ணுல போட்டோம்னா கோடானு கோடி உயிரினங்களுக்கு அது உணவு. அது அது ஒரு ஃபெர்மெண்ட் ஆகினாலும் அது மண்ணுக்கு நல்லா இருக்கும். அதனால எந்த விதத்திலும் அது வீணாக போறதில்லை. அதனால பழங்கள் கண்டிப்பா இருக்கட்டும். அப்புறம் வீட்டுல அடுப்பங்கரையில உறுதியா நம்ம கிச்சன்ல மணமூட்டிகள் நிறைய இருக்கணும். லவங்கப்பட்டை, இஞ்சி, புதினா, சீரகம், கருஞ்சீரகம், ஓமம், அன்னாசிப்பூ, கிராம்பு, ஏலம், இது மாதிரியான ஸ்பைசஸை வந்து ஃப்ரெஷ்ஷா, இது பவுடரா உங்களுக்கு வந்து எல்லாம் சேர்ந்து மொத்த மசாலா பொடியா ஏதாவது வரலாம், அது வேண்டாம்.
ம்.
தனித்தனியா ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் ஒரு சோர்வு இருக்கோ, எப்பெல்லாம் வீட்டுல சளி இருக்கோ, இந்த காம்போவை வந்து நீங்க வந்து ஒரு டீயா, ஹெர்பல் டீயா போட்டு குடிக்கிற ஒரு பழக்கம் வச்சுக்கணும். அதனால வீட்டுல கண்டிப்பா இந்த விஷயங்கள் இருக்கணும். அப்புறம் சில சில குட்டி குட்டியான உடலுக்கு மிகப்பெரிய விஷயங்கள் செய்யக்கூடிய நிலக்கடலை எப்பவும் வீட்டில் இருக்கலாம்.
ம்.
ஒரு குழந்தை வந்து நீங்க ஒரு அம்மாவா கேட்டீங்க, உங்க உங்க வீட்டில் ஒரு குழந்தைங்க ஒரு சின்ன நொறுவலா சாப்பிடணும்னு நினைக்கிறப்ப ஒரு நிலக்கடலையை கொஞ்சம் ஊற வச்சு அதை சுண்டல் மாதிரி தாளிச்சு கொடுக்கலாம். இல்லை நிலக்கடலையை ஒரு வேக வச்சு கொடுக்கறது. ஏன்னா குழந்தைகளுக்கு மிக மிக முக்கியமான உணவுல வந்து நான் பார்க்கறதுல வந்து நிலக்கடலை வந்து ஒரு நல்ல ஒரு புரோட்டீன் எஃபிஷியன்சி ரேஷியோம்பாங்க. எல்லாத்தையும் புரோட்டீன் இருக்கு, அது நல்லா அப்சர்வ் பண்ணக்கூடிய தன்மை வந்து நிலக்கடலையில இருக்கு. அதை வந்து கண்டிப்பா. அதனால நட்ஸும் எல்லா நட்ஸும் நிலக்கடலை மட்டும் இல்லாம உங்க ஊர்ல பாதாம் நல்லா இருக்கா வச்சுக்கோங்க, அக்ரோட், அது மாதிரி நட்ஸ் வந்து நிறைய வைத்துக் கொள்ளலாம். மணமூட்டிகள், நட்ஸு, பழங்கள் இவை வந்து உங்க வீட்டுல எப்பொழுதுமே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நலக்கூறுகளா நான் பார்க்கிறேன். இருக்கக்கூடாது அப்படின்னா முதல்ல வெள்ளை சர்க்கரை, அது வேண்டாம்.
ம்.
தூக்கி நீங்க வந்து வீட்டிலேயே வே வைக்க வேண்டியதில்லை. எனி ஒரு ப்ராசஸ்டு ஃபுட்டு, உங்களுடைய ரொம்ப ரெடி டு ஈட் ப்ராசஸ்டு ஃபுட்டுங்கிறத கிச்சன்ல வைக்க வேண்டாம். ஒரு வேளை மிக அவசியமான ஒரு சூழல் வரும்போது போய் வாங்கி கொள்ளலாம்னு எடுத்துக்கணுமே ஒழிய ரெடி டு ஈட்டுங்கிறது ரெடி டு டேக் அப்படிங்கிற அளவுல வீட்டில் இருந்தது அப்படின்னா அதை உடனே அந்த குழந்தைங்க அதை எனக்கு பண்ணி கொடு அப்படின்னு கேட்பாங்க. நூடுல்ஸ் பாக்கெட்டை நான் அடிக்கடி சொல்லுவேன். அதை வந்து எப்போ பலசரக்கோட சேர்ந்து வாங்கி வீட்டில் வைக்கும்போது பிள்ளைங்க கேட்க தான் செய்யும் அதை.
ம்.
அதனால அது நமக்குள்ள வேண்டாம். அதுக்கப்புறம் சரி நான் எடுக்கக்கூடாதுன்னு யோசிக்கிறேன். அதுல முதல்ல இனிப்பு வெள்ளை சர்க்கரை, ரெண்டாவது இந்த மாதிரி ready to eat processed food வேண்டாம். அப்புறம் உணவை வந்து அதை வந்து அழகுபடுத்துகிற, சுவையை கூட்டுகிறேங்கிறதுக்காக இப்பெல்லாம் வந்து நிறைய இப்போ அந்த காலத்துல ஞாபகம் இருக்கலாம் உங்களுக்கு, கேசரி பவுடர்னு ஒன்று யூஸ் பண்ணுவாங்க.
ஆமா.
ஏன் கேசரி வெள்ளையா இருந்தா சாப்பிட முடியாதா? அதை வந்து அதை ஏன் ரோஸ் கலர்ல மாத்தணும்? அந்த காலத்துல கேசர் அப்படின்னா அது குங்குமப்பூ போட்டு செய்யறது.
ம்.
அது அந்த மாதிரி குங்குமம் போட்டு கேசரி வேணா வீடை வித்து தான் கேசரி கிண்டணும். இப்போ அப்படி அதனால அதுக்கு ஒரு கெமிக்கலை கொண்டு வந்து வீட்டுக்கு வீடு கிச்சன்ல ஒரு ஆரஞ்சு கலர்ல ஒரு பொடி டப்பா இருக்கும்.
<laughs>
அது எவ்வளவு மோசமான கெமிக்கல்னு தெரியாது, நம்ம அம்மா அப்பாக்களுக்கு தெரியாது. இப்போ அது மாதிரி ஏதாவது ஒரு டேஸ்ட் என்ஹான்சர் இல்லைன்னா வந்து ஒரு கலரண்ட் அந்த மாதிரி விஷயங்களை தயவு செய்து எந்த சூழல்லையும் பயன்படுத்த வேண்டாம்.
ம்.
அது வந்து இப்போ மேல்நாட்டுல நிறைய இருக்கலாம், அது வேண்டாம். அப்புறம் இந்த மயோனைஸ் மாதிரி இப்போ நீங்கெல்லாம் உங்க நாடுகள்ல நிறைய இந்த மேலே ஊற்றி சாப்பிட்ற சாசஸ் அண்ட் மயோனைஸ் இந்த மாதிரி விஷயங்கள் வேண்டாம் எனக்கு தோணுது. அது அதுல இருக்கக்கூடிய ப்ரிசர்வேட்டிவ்ஸும் அதுல இருக்கக்கூடிய ரசாயனங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். அது மயோனைஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உருப்படியாக ப்ரிப்பேர் பண்ணால் அது மூணு மணி நேரம் தான் அதுக்கு பயன். ஒரு எண்ணெய், ஒரு முட்டை, ஒரு தண்ணி, இது மூணையும் வச்சு செய்யக்கூடியது. ஆனா ஒரு வருஷத்துக்கு பயன்படுற மாதிரி பாட்டிலில் அங்கே விற்கிறாங்க.
ஓகே.
தக்காளி சட்னி வச்சு சாப்பிடலாம், அதுக்கு தக்காளி சாஸ் எதுக்குன்னு தெரியல. அந்த மாதிரி சாஸ் அண்ட் இந்த விஷயங்களை வந்து தவிர்த்தரலாம்.